Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபேசுகிறேன். ஜனவரி மாதம் Group 4 and VAO notification வரும்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஜனவரி 22 ஆகிட்டு இப்போ வரைக்கும் வரல. இன்னும் ஒரு 8 to 10 நாட்கள் வந்திருக்கு. இந்த 8 to 10 நாட்களில் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணப்படுகிறது. நாளைக்கு 23, 24 இந்த ரெண்டு டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான ஒரு சகுனமும் தெரில. அதனால் இது வர வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதுமாதிரி ஜனவரி 25 பார்த்தீங்கன்னா தைப்பூசம் கவர்மெண்ட் லீவு, 26 குடியரசு தினம் கவர்மெண்ட் லீவு, 27, 28 வந்து 4th Saturday and Sunday. அதனால் இந்த 4 நாட்கள்லையும் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை கவர்மெண்ட் லீவ் ஆக போகிறதுனால. அடுத்து 29, 30, 31 வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுலேயும் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 31ஆம் தேதி 30, 31 வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து பண்ணலாம். சரி, நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி உட்காந்துக்கிட்டு டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணலாம்னா என்ன பண்ணுன்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. நமக்கு இருக்குது ஒரே வாய்ப்பு, ஆன்லைனில் ட்ரெண்டிங் பண்ணுவது தான். எக்ஸ் வலைதளத்தில் போயிட்டு we want Group 4 notification அப்படின்ட்டு ட்வீட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணோம்னா அவங்க ஒரு சில நாட்களில் பதில் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பிப்ரவரி மிடில், ஓகேவா, பிப்ரவரி மிடில் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்துடும். இது அதிகபட்சம், ஓகேவா. அவங்க சொன்னபடி நடந்தால் ஜனவரி மாதமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இதுதான் வந்து 90% நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆனால் 10% டிஎன்பிஎஸ்சி எப்போவுமே எதிர்பாராதது எதிர்பாருங்கள்பாங்க. அதனால பிப்ரவரி மிடில் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஆனால் எக்ஸாம் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக வந்து ஜூன் மாதம் வந்து நடந்துடும், ஓகேவா. ஏன்னா ஜூன் எல்லாம் தாண்டாது. அவங்க ஜூனுட்டாங்க, ஜூனில் வந்து நடத்திடுவாங்க. ஜூனில் நடத்துவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் முடிஞ்சிடும், அதுக்கு முன்னாடி இங்கே நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதனால் ஜூன் மாதம் கண்டிப்பாக எக்ஸாம் அப்படிங்கிறது நடந்துடும். அதில் வந்து ஒரு 5 சண்டே இருக்குது, 2, 9, 16, 23, 30. இந்த 5 சண்டேல ஏதாவது ஒரு சண்டே இருக்கும். நம்ம நேரத்துக்கு மொதல் சண்டேயே எக்ஸாம் அப்படின்ட்டு வச்சுட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் கஷ்டம்னா நீங்கள் அதற்கு தயாராக படிங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஜனவரி 2 இது எக்ஸாம் அப்படின்ட்டு ஜூன் 2 நோட்டிஃபிகேஷன் அப்படின்ட்டு நீங்கள் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு படிங்க. ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் அப்போ தான் பிப்ரவரி to மே 120 நாட்கள் அப்படின்ட்டு மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு படிப்பீங்க. இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், அதான் ஜூன் மாதம் இருக்குல்ல, 5 மாதம் இருக்குல்ல, 5 மாதம் இருக்குல்லன்னு நினைப்பீங்க. ஜூன் 2ன்னு நோட்டிஃபிகேஷன் எக்ஸாம் சொல்லிட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேவா. அதனால் பிப்ரவரி to மே 120 நாட்கள் வந்து இருக்குது. இந்த 8 to 10 நாட்களை விட்டுருங்க, இதெல்லாம் காணாமல் போயிடும். அதனால 120 நாட்களில் எப்படி படித்து வேலை வாங்க போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் கன்சிடர் வந்து பண்ணுங்க, ஓகேவா. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதம் கடைசிக்குள்ளே வந்துடும். மேக்ஸிமம் போனால் பிப்ரவரி மிடிலுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஜூன் மாதம் exam confirm. February to May 120 நாட்கள் தான் எக்ஸாம் படிப்பதற்கு டைம் இருக்குது. இந்த 120 நாட்களை நல்லா யூட்டிலைஸ் வந்து பண்ணிக்கோங்க. இந்த ஜூன் மாதத்தெல்லாம் வந்து கன்சிடர் வந்து பண்ணாதீங்க, ஜூன் ஒரு மாதம் இருக்குது அப்படின்ட்டு. அது வந்த பிறகு அந்த ஜூன் மாதத்தை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஒரு 7000 வேக்கண்ட்டுன்னு சொல்லுவாங்க. மொத்த வேக்கன்சி கடைசியில் முடிக்கும் போது 10,000 வேக்கன்ட்டியை தாண்டிடும். அதில் 6000 வேக்கன்சி அப்படிங்கிறது ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆகும், டைப்பிஸ்ட் 2500 to 3500 ஆகவும் 3000 ஆகவும், ஸ்டெனோ வந்து 1000 to 1500 ஆக இருக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா இப்போ ஒரு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிளாக இருப்பீங்க. அப்போ நீங்கள் இந்த 6000 போஸ்ட்டுக்கு தான் எலிஜிபிள் அப்படின்ட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். 10,000 10,000ன்னு சொல்லிக்கிட்டு கூடாது. டைப்பில் போத் ஹையர் வச்சுருக்கேன், ஸ்டெனோவில் ஹையர் வச்சுருக்கேன், இது ஸ்டெனோ டைப்பு இது எல்லாமே வச்சுருக்கேன்னா மட்டும்தான் 10,000 வேக்கண்ட்டுக்கு எலிஜிபிள். இல்லைன்னா உங்களுடைய வேக்கண்ட்டை வந்து குறைச்சிக்கோங்க, அதுக்கு தான் நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி இந்த 6,000 வேக்கண்ட் அப்படிங்கிறத ரிசர்வேஷன் மெத்தடை புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு, ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு 31%, பிசிக்கு 26.5% அண்டு பிசி முஸ்லீம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3.5%, எம்பிசிக்கு 20% இடஒதுக்கீடு, அண்டு எஸ்சிக்கு வந்து 15%, எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3%, எஸ்டிக்கு வந்து 1%. இந்த நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள்னா இந்த 6000 வேக்கண்ட்டு இதில் போட்டுருவாங்க. இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் எம்பிசின்னு வச்சுக்கோங்க, ஏன்னா இதான் கால்குலேட் பண்ண ஈஸியாக என்னால் எடுக்க. 6000ல் 20%, 10%னா 600, அப்போ 20%னா 1200 வேக்கண்ட்டு. 1200 வேக்கண்ட்டுக்கு தான் நீங்கள் எலிஜிபிள், ஓகேவா? இதுலேயே இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டி, ஆனால் இதெல்லாம் பெருசாக அந்த ரிசர்வேஷன்லாம் இப்போதைக்கு அதெல்லாம் ஈக்குவல் பண்ணிட்டாங்க. அதனால் இவ்வளோ தான் 1000 இதுக்குள்ளே வந்து உள் இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் உண்டு, ஓகேவா? அது வேணால் சொல்லியிருந்தேன். PSTM, widow category and ex service man, physically challenge அப்படின்ட்டு இதுக்கும் உள் இடஒதுக்கீடு இதுக்குள்ளே பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கான்செப்டை மாற்றினால இவ்வளோ இப்படி தான் வரும். ரிசர்வேஷனை மாற்றிருக்காங்களா மெத்தட், அதனால இப்படி தான் வரும். இப்போ 6000ல் 20% 1200 வேக்கண்ட்டு. இங்கே ஜென்ரலில் கொஞ்சம் எடுப்பாங்க. அப்போ 1200லேருந்து ஒரு 1800 வேக்கண்ட்டுக்கு தான் நம்ம எலிஜிபிள் அப்படின்ட்டு படிக்கணும், ஓகேவா? 10,000 வேக்கண்ட்டுன்னு படிக்கக்கூடாது. ஒரு 1000 டு இதுதான். அதில் இதை வந்து மறந்துடுங்க. ஃபஸ்ட்டு இந்த போடுறீங்களே 20% இதேமாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் போடுங்க. இந்த வேக்கண்ட்டுக்குள்ளே நம்ம வரணும் அப்படின்ட்டு இது படிங்க. அப்போ தான் ஜாப் அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டேன். டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷனை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, நம்ம என்ன இதுன்ட்டு பார்த்தாச்சு. இப்போ வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஓகே அது நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், ஜூன் மாதம் எக்ஸாம் நடத்தணும், நம்ம அது வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம், ஓகேவா? இது வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தினமும் வந்து படிக்கணும், டெய்லியும் படிக்கணும், ஓகேவா? ஏதாவது எமர்ஜென்சினா மட்டும் படிக்கலன்னா ஓகே, மற்றபடி டெய்லியும் படிக்கணும், காரணம் கூறாமல். ஏதாவது ஒரு காரணத்தை கூறிட்டு வாரத்தில் 7 நாள்னா அதில் 4 நாள் படித்தா வந்து செட் ஆகாது, ஓகேவா? இருக்கக்கூடிய இந்த 120 டேஸில் வந்து 7 நாளில் 4 நாள் தான் படிப்பேன். அந்த 4 நாள்லையும் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் டு 4 மணி நேரம் தான் படிப்பேன்னா ரொம்ப சிரமம் தான், ஓகேவா? நீங்கள் இதை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் எழுத முடியுமே தவிர சக்ஸஸ் பண்ணுவதற்கெல்லாம் போவது கடினம். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. டெய்லி மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் படிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் படிக்கணும், காரணம் கூறாமல் டெய்லியும் படிச்சிடணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 20 to 30 நாட்கள் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு பேட்சில் போய் அடைக்கலம் ஆயிருப்பீங்க.
ஓகேவா? அடைக்கலமான எல்லாரும் இந்த 20 to 30 நாட்கள் நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு உங்களை வந்து ரிவ்யூ வந்து பண்ணுங்க. எப்படி ஸ்டடி பண்ணியிருக்கீங்க? ஒரு 2 to 3 test முடிஞ்சிருக்கா, நம்ம 20 to 30 நாள் படிச்சிருக்கோம். 20 to 30 நாட்களில் எத்தனை நாட்கள் படிச்சிருக்கீங்க, எத்தனை நாட்கள் படிக்கலை, ஏன் படிக்கலை அப்படின்ட்டு உங்களை ரிவ்யூ பண்ணுங்கள். இந்த ரிவ்யூவை வந்து நீங்கள் வந்து எப்பவும் பார்த்தீங்கன்னா 15 days ஒன்ஸுக்கு உங்களை நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்கள். 15 days ஒன்ஸுக்கு உங்களை நீங்கள் ரிவ்யூ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பேட்சில் சேர்ந்தாலே ஆன்லைனோ ஆஃப்லைனோ, ஆன்லைன் பேட்சோ ஆஃப்லைன் பேட்சோ, ஒரு பேட்சில் சேர்ந்தாலே இந்த அகாடமியில் சேர்ந்தாலே சக்ஸஸ் பண்ண முடியும்ட்டுலாம் ஒரு ரூல்ஸும் கிடையாது. ஓகேவா? பேட்சில் சேருதுங்கிறது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் தான். உங்களுக்கு எல்லா தேவையானது டெஸ்ட் எல்லாமே வச்சுருவாங்க, அது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் தான். ஆனால் அங்கே போயிட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் படிக்கணும்ல. 6th to 12th வரைக்கும் உள்ள நியூ புக் தமிழ் படிக்கணும், 6th to 10th வரைக்கும் உள்ள ஓல்டு புக் தமிழ் படிக்கணும், மேக்ஸ் வந்து ஸ்கூல் புக் ஃபுல்லாக பார்க்கணும், ஜிஎஸ்ல உள்ள பாடங்கள் படிக்கணும், இது எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணணும், ஃபுல் டெஸ்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணணும்ல. அதெல்லாம் பண்ணால் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். பேட்சில் சேர்ந்துட்டாலே சக்ஸஸ் பண்ண முடியும். அதற்கு உங்களை பற்றி நீங்கள் ரிவ்யூங்கிறது 15 நாட்களுக்கு ஒரு தடவை எடுங்க. இந்த 20 to 30 நாட்களில் என்ன பண்ணியிருக்கோம், என்ன பண்ணல அப்படிங்கிறத இதில் எடுத்துகிட்டு சரி பண்ண பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து சக்ஸஸ் பண்ணுவதற்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணணும். அந்த ஜாயின் பண்ண டெஸ்ட் பேஜில், இப்போ டெஸ்ட் பேஜிலலாம் எல்லோரும் ஜாயின் பண்ணியிருந்தாங்க, ஜாயின் பண்ண டெஸ்ட் பேஜில் ஃபுல் டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணணும். டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ 30 டெஸ்ட் இருக்குன்னா 30ஐயும் கம்ப்ளீட் பண்ணால் தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஓகேவா? இந்த 30 டெஸ்ட்டில் ஒரு 5-6 டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் இது 20வது டெஸ்ட்டு போயிடும். இங்கே உள்ள ஒரு 15 டெஸ்ட்டு என்ன பண்ணுன்னு தெரியாது. இப்போ இதை என்ன பண்ண, இதை எப்படி முடிக்க அப்படின்ட்டு வேக வேகமாக யோசிச்சு எதையாவது ஒரு பிளானை பண்ணி பண்ணுவீங்க. அது கடைசியில் சொதப்பல்ல முடிஞ்சிடும். அந்த எக்ஸாம் வந்து சார் நான் போனாட்டி பேட்சில் சேர்ந்தேன், ஆனால் ஒழுங்காக படிக்க முடியல, இந்த வாட்டியும் நல்லா படிக்கிறேன்ட்டு அடுத்த வாட்டி உள்ள குரூப் 4 பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுவீங்க. இது வருஷம் வருஷம் நடக்கக்கூடியது. இந்த தவறுகளை செய்யாமல் ஒரு டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணோமா, எல்லா டெஸ்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். எல்லா டெஸ்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணாதான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை அங்கே உருவாகிறது. அடுத்தது, நான் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள்னா 175 கொஸ்டினை டார்கெட்டாக வச்சு படிங்க. டைப்பிஸ்ட் மட்டும்தான் டைப்பிஸ்ட்டில் ஹையர் வச்சுருக்கீங்க. ஓகேவா? டைப்பிஸ்ட்டில் ஹையர் இருக்குது, ஆனால் ஸ்டெனோ கிடையாது. டைப்பிஸ்ட் வச்சுருந்தாலும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டை டார்கெட் பண்ணி படிங்க. 175 கொஸ்டினை டார்கெட்டை வச்சே படிங்க. ஏன்னா இந்த வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ஓன் டிஸ்ட்ரிக்ட் கிடைக்கலன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு வேண்டான்றதாங்க. நிறைய டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது டைப்பிஸ்ட் இவங்களுக்கு வந்து ஓன் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கும்ட்டு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அவங்க ஜூனியர் அசிஸ்டன்ட் வேண்டான்னு சொல்லிட்டு டைப்பிஸ்ட்டில் எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? இப்போ டைப்பிஸ்ட் வச்சுருக்காங்க, இவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க. ஆனால் ஜூனியர் அசிஸ்டன்ட்ல வந்து ஓன் டிஸ்ட்ரிக்ட் கிடைக்கல. அப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் வேணும்னு சொல்லிட்டு டைப்பிஸ்ட்டில் ஓன் டிஸ்ட்ரிக்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு டைப்பிஸ்ட்டில் எடுத்துருந்தாங்க. அப்போ டைப்பிஸ்ட்டு வந்து இப்போல்லாம் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஸ்டெனோவோ. ஓகே, ஸ்டெனோ வந்து ஸ்டெனோவில் உள்ளவங்க டைப்பிஸ்ட்டை டார்கெட்டாக வைங்க, ஓன் டிஸ்ட்ரிக்டில் எடுங்க. ஓகேவா? இவ்வளோ தான் டார்கெட். அது மாதிரி டைப்பிஸ்ட்டுக்கு 165 கொஸ்டின் மேக்ஸிமம் டார்கெட் வச்சுக்கோங்க, கிடச்சிரும். ஸ்டெனோவிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 110 கொஸ்டின் போட்டிருந்தாலே ஹையருக்கு வேலை கிடச்சிரும். அதனால கூட சொல்கிறேன், ஏன்னா இப்போ ஹையர் கொஞ்சம் கூடுதலாக முடிக்கலாம் அப்படின்ட்டு 150 to 116, 150 to 155 வச்சு டார்கெட்டை வச்சு படிங்க, ஜாப் வந்து கிடச்சிரும். ஜூனியர் அசிஸ்டன்ட் வச்சுக்கிட்டு 160 கொஸ்டின்லாம் டார்கெட் வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா செட் ஆகாது. ஓகே, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் அப்படிங்கும்போது டார்கெட்டை வசதி வைங்க. டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டை விட அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. ஓகேவா? அதை வந்து மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ கடைசி ஒரு கேள்வி எல்லார் மனசுலையும் இருக்கும். இப்போ 120 நாட்கள் இப்போ இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க, இந்த 120 நாட்களில் சக்ஸஸ் பண்ண முடியுமா? புது ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க. ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 2022 ஜூலை மாதம் வந்து குரூப் 4 நடக்குது. அதுக்கப்புறம் இப்போ 2024 ஜூன் மாதம் குரூப் 4 நடக்க போகுது. கிட்டத்தட்ட 2 இயர்ஸ். ஓகேவா? இதில் வந்து காம்படிஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உச்சபட்சத்தில் தான் வந்து இருக்கும். இப்போ 120 நாட்களில் பாஸ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக முடியும். அதுக்கு நிறைய ஸ்மார்ட் ஐடியாஸை ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது தெரிஞ்சு அதில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி பெர் டேக்கு 8 ஹவர்ஸ் கிட்ட படித்தால் சக்ஸஸ் பண்ணிடலாம். அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் மேட்டர். அதுமாதிரி நிறைய தேவையில்லாதது போயிட்டு படிச்சுக்கிட்டு கூடாது. இப்போ 120 டேஸில் நம்ம சக்ஸஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு 70 to 80% சிலபஸை நல்லா கம்ப்ளீட் பண்ணால் போதும். ஓகேவா? இதில் வேலை கிடைக்குமா வேலை கிடைக்காதான்ட்டுலாம் கேட்கக்கூடாது. 70 to 80% சிலபஸை 120 நாட்களில் படிப்பதே கடினம் தான். இப்போ அந்த 70 to 80% of சிலபஸை நல்லா கம்ப்ளீட் பண்ணுங்கள். 80ன்னு வச்சுக்கோங்க, 70 கூட கம்மியாக இருக்குன்னா 80ன்னு வச்சுக்கோங்க. 80யை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு 20% what is வாட்டுன்னு பார்த்து வச்சுக்கிட்டு போனால் கூட பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை விட்டுக்கிட்டு வேறு மெத்தடில் நான் வந்து இந்த 2 வருஷமாக படிக்கிறாங்கல்ல, இந்த மெத்தடில் உட்காந்துக்கிட்டு நோட்ஸ் நான் ஃபுல்லாக நோட்ஸ் எடுப்பேன். நோட்ஸ் எடுத்திங்கன்னா தமிழுக்கு மட்டும் நோட்ஸ் எடுக்கிறதுக்குள்ளேயே 4 மாதம் முடிஞ்சிடும். ஓகேவா? நான் நோட்ஸ் எடுத்து படிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் உட்காந்துட்டு எல்லா வீடியோவும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், எல்லா லைவும் அட்டன் பண்ணுவேன் அப்படின்ட்டு உங்களுடைய நேரத்தை நீங்கள் ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியாது. ஸ்மார்ட் ஐடியா அப்படிங்கிறது எதை படிக்கணும், அதை எப்படி சீக்கிரம் படித்து முடிக்கலாங்கிறத மட்டும் கற்றுக்கிட்டா பாஸ் பண்ணிடலாம். 80% சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு 20% what is வாட்டுன்னு தெரிஞ்சு வச்சுட்டா பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய. அதை விட்டுட்டு நான் ஃபுல்லாக உட்காந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பேன், யூடியூப்பில் உட்காந்து எல்லா வீடியோ உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன், எல்லா லைவ் டெஸ்ட்டையும் பார்ப்பேன், எல்லா மோட்டிவேஷன்லையும் உட்காந்து பார்ப்பேன், டைமை நல்லா சோசியல் மீடியாவில் உட்காந்து வேஸ்ட் பண்ணுவேன். ஒரு நாளைக்கு புக்கு கூடயே நானும் படிக்கிறதுனால 3 to 4 மணி நேரம்னா 120 நாட்களில் பாஸ் பண்ணுவது கடினம். ஏன்னா நீங்கள் குரூப் 4க்கு படிக்கிறீங்க, இதே வந்து ப்ரிலிம்ஸாக குரூப் 2 குரூப் 2 ப்ரிலிம்ஸ்னால் அது வேறு கதை, சரிப்பா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறலாம். இது குரூப் 4 அப்படிங்கும்போது இதுக்கான மெனக்கெடல் கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா வேறு யாராவது நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க, அவங்கள பார்த்து பாஸ் பண்ணலான்ட்டு உட்காந்து படிங்க. ஓகேவா? ரியாலிட்டி புரிஞ்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ண பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.